இன்றைய காலகட்டத்தில் எல்லாருடைய இல்லத்திலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தீராத ஒரு நோய், அடிக்கடி உடல் ஏதேனும் ஒரு நோயால் பாதிக்கப்படுறது. இப்படியெல்லாம் ஏற்படும் என்று தெரிந்துதான் முன்பே நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் திருநீற்று பதிகம் அருளியிருக்கிறார். சிவ அடியார்கள்ட்ட போயிட்டு உங்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லைன்னா உங்களை கவசமாக இருந்து காப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தையில் சொல்லுவாங்க, திருநீர் மட்டும்தாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட திருநீற்று பதிகத்தில் 11 பாடல் இருக்கும். முதல் பாடல் 4 வரி, அதை மட்டும் போதும். நீங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் பாடிக்கிட்டே வாங்க, நிச்சயமாக உங்களுடைய தீராத நோய் தீர்ந்துவிடும். அற்புதமான பாடல், சிவ அடியார்களுக்கு பிடித்தமான பாடல். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற 4 வரி பாடலை தினமும் பாடுங்க. நிச்சயமாக தீராத நோய் சத்தியமாக தீரும். இல்லாத ஒன்றை கற்பனையாக நான் என்றும் கூறவில்லை. ஞானசம்பந்த பெருமான் இறைவனுடைய அருளால் அறிய திருநீற்று பதிகத்தின் முதல் பாடலை சொல்லியிருக்கிறேன். பாடி பாருங்கள், நிச்சயமாக நோய் நீங்கி வாழ்க்கை அழகாகும். நன்றி, வணக்கம்.